டேய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இன்னும் கிளாஸ் கூட ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ள அலோடு இல்லாத திங்ஸ்லாம் வச்சிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க பசங்களா, இது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரிஞ்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம். இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பனிஷ்மெண்ட் சிவியராக தான் இருக்கும். டேய் பசங்களா, இது போய் எடுத்துட்டு வாங்க. Sir please sir. Sir நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த டிவிடி மட்டும் கொடுங்க, எனக்கு அது ரொம்ப முக்கியம் சார். என்ன பண்ணதே தப்பு, அதில் டிவிடி வேற கேட்குறியா? அதெல்லாம் கிடையாது சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இவனுங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். சரிடா. ஏய் என்னடா இப்படி ஆயிடுச்சு, இப்போ நம்ம என்னடா பண்ணுவோம்? டேய் என்னடா அந்த டிவிடியை வாங்கி தருவான்னு பார்த்தா நீயும் என்ன அவங்க கூட சேர்ந்து இப்படி பண்ணுற? நம்ம ரெண்டு பேரும் ப்ரோன்றதை மறந்துட்டியா? ஓ, உனக்கு இப்போதான் அது ஞாபகத்துக்கே வருதா? என்னை விட்டுட்டு நீ மட்டும் படம் பார்க்கும்போது அப்போ தெரியலையா? ஏய் என்னடா உன்னை கூப்பிடலன்னு கோச்சிக்கிட்டியா? ஆமாண்டா போடா, உண்மையிலேயே கோச்சிக்கிட்டான் தான் போலையே.
ஏய் இங்கே பாரு, நோட்டீஸ் போர்டில் சிவாவை பற்றி போட்டிருக்காங்க. இது உண்மையாகவே நம்ம சிவாவை பற்றி தான் போட்டிருக்காங்களா? ஓஹோ, இங்கே தான் இருக்கியா? ஏய் கியூ, இந்த நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்க சிவா நமக்கு தெரிஞ்ச சிவாவாக தாண்டி இருக்கணும். அவன்தான் இப்படி லூசுத்தனமாக ஏதாச்சும் பண்ணி மாட்டிக்குவான். அவனுக்கு தான் அறிவு கொஞ்சம் கூட இல்லை, எதுவுமே பண்ண தெரியாது.
ஹே என்ன உன்னை விட கொஞ்சம் அதிகம்தான். இங்கே பாரு, நான் ஆல்ரெடி டென்ஷனில் இருக்கேன், என்னை இதுக்கு மேலே டென்ஷன் பண்ணாத, உன் கூட சண்டை போட்டுட்டுலாம் இருக்க முடியாது.
ஏய் என்ன ரொம்ப தான் ஓவராக பேசுகிற? பண்ணதே தப்பு, இதில் வந்து வாய் பேசுகிற.
என்ன வழக்கம் போல சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஹே வாயை மூடு சரியா? சரி சரி சண்டை போடாதீங்க, வாங்க நம்ம இன்னைக்கு கிளப்லலாம் ஜாயின் பண்ணோம்ல, வாங்க எந்த கிளப்ல ஜாயின் பண்ணலான்னு போய் பார்க்கலாம். சரிடா, இந்த வாயாடிட்டு பேச்சு கொடுக்கறத விட இது பண்ணுறதே எவ்வளவோ மேலு.
ஏய் கியூ, அங்கே பாரு, அங்கே ரன்னிங் கிளப் இருக்குது, நான் அதில் போய் ஜாயின் பண்ணிக்க போகிறேன்.
நீ ஒன்றும் அவ்வளோ ஃபாஸ்டாலாம் ஓட மாட்ட, மனசுல என்ன பெரிய பிடி உஷான்னு நினப்பா?
ஆமாம் ஆமாம், அதான் ஸ்கூல் படிக்கும்போது ஒருத்தன் என்னோட காலை பிடிக்காத குறையாக கெஞ்சிட்டு இருந்தான், ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், நம்ம ஸ்கூலில் யாருமே ஓட மாட்டாங்க, இருக்கிற பாட்டிலே நீ தான் பெஸ்ட்டான பாட்டு, அதனால தான் வேற வழி இல்லாமல் உன்கிட்ட கேட்க வேண்டியதாக போயிடுச்சு.
ஏய் வாய் மூடுடா.
நீ வாயை மூடு. ஏய் கொஞ்சம் கம்முன்னு இருங்க, நம்ம காலேஜ் வந்துட்டோம், கொஞ்சமாவது மெச்சூராக நடந்துக்கோங்க ரெண்டு பேரும். என்னடா நம்ம பேஸ்கெட் பால் பிளேயர் தானே, நம்ம அதுலேயே சேர்ந்துக்கலாமா? இல்லைடா, எனக்கு ஆல்ரெடி ரெண்டு மேஜர் இருக்கு, அதுவும் இல்லாமல் பார்ட் டைம்க்கு வேற வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ போய் விளையாடுறதுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல, பார்க்கலாம்டா, நீ எதில் சேர்ந்துக்கிறியோ அதுலேயே நானும் சேர்ந்துக்கிறேன்.
அப்போ நானும் பேஸ்கெட் பால்லே நேம் கொடுத்துட்றேன்.
என்னது பேஸ்கெட் பாலில் சேர போறியா? இந்த ஹைட்டை வச்சுக்கிட்டு நீலாம் எப்படி விளையாடுவ?
ஏய் போடா.
ஹேய், என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
ஏன் குட்டியா இருந்தா பாஸ்கெட் பால் விளையாடக்கூடாதா என்ன? அதோட எங்க கிளப்புக்கு கேர்ள்ஸ் பிளேயர் தான் அதிகமா தேவைப்படுறாங்க. உன்னோட மனசுல என்ன ரொம்ப பெரிய ஹைட்டுன்னு நினைப்போ?
ஆமா, இவ்வளோ பேசுறியே, நீ யாரு?
நான் இந்த பாஸ்கெட் பால் கிளப்போட அசிஸ்டன்ட் கோச்சு.
அவ்வளோதானே? ஏதோ கிளப்போட ஓனர் மாதிரியே பில்டப் கொடுக்குற. இந்த கிளப்பே தேவையில்ல, ஏதோ இவங்க தான் கிளப் வச்சிருக்கிற மாதிரி ஓவரா பண்றாங்க. ஆ, எப்படி இப்படி கோல் அடிச்சிச்சு? சரி, இப்படியே கெத்து மெயின்டைன் பண்ணுவோம். வாங்க வாங்க போகலாம். டேய் எப்படிடா? ஏய் அதுவே லக்கில் விழுந்துருச்சுடா, இருந்தாலும் காட்டிக்காத. சரி சரி வாங்க போகலாம்.
வாவ், செம்மையா போட்டுட்டான். கண்டிப்பா இவனை நம்ம பாஸ்கெட் பால் கிளப்பை சேர்த்துடணும் எப்படியாச்சும்.
நம்ம ரெண்டு பேருமே ஒரே மேஜர் எடுத்தது ரொம்ப வசதியாக போச்சுல்ல? இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்ப்பா தனித்தனியாக. ஆமாம் கியூ.
ஹே லீ, இங்க வா.
ஹை, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. வா, என்னோட பக்கத்துலயே வந்து உட்காந்துக்கோ. ஹே, ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன என்ன விஷயம்?
நீ வந்து என்னோட டீம்ல தான் ஜாயின் பண்ணணும்.
அதெல்லாம் முடியாது, என்ன ட்ரெயின் பண்ணுற அளவுக்குலாம் நீ பெரிய ஆள்லாம் கிடையாது.
இது நான் எனக்காக சொல்லல, உனக்காக தான். அடுத்த மாசம் பெரிய டோர்னமெண்ட் வருது. நீ பெரிய பிளேயர்ஸ் கூடலாம் மோதணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோ, சரியா?
ஆ okay okay.
இந்தா அதுக்கான ஃபார்ம். அப்படியே உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் கொடுத்துரு.
ஆ ஓகே.
ரொம்ப ஓவரா தான் போறான், ஆனாலும் பரவாயில்ல, ஹேண்ட்ஸமா தான் இருக்கான்.
ஹே ஜோ, இன்னைக்கு உன்னோட பர்த்டே. ஸோ இதுதான் கரெக்டான டைமு. இன்றைக்கே நீ லீ கிட்ட போய் டின்னருக்கு கூப்பிடு. அவன்கிட்ட ஏதாச்சும் பேச ட்ரை பண்ணு. நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு இதை வந்து கொண்டு போகணும், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஆகிடும். வேகமாக கிளம்ப, அவனோட கடைக்கு போய் நம்ம இன்வைட் பண்ணிட்டு வரலாம். ம் சரிடி. ஹே ஜோ, சொதப்பிடாத, போய் அவன்கிட்ட ஏதாச்சும் பேசு, எப்படியாச்சும் இன்வைட் பண்ணிவிடு. நான் இங்கே சிடி பார்த்துட்ருக்கேன், ஓகேவா? ம் ம் ஓகே.
ஏய் ஜோ கியூ, என்ன ரெண்டு பேரும் அங்கேயும் நின்றுட்டு இருக்கீங்க?
ஹாய்.
என்ன திடீர்னு ரெண்டு பேருமே வந்திருக்கீங்க?
சும்மா தான். சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, நான் போய் சிடிஸ்லாம் பார்த்துட்டு வரேன்.
சரி கியூ, அந்த லைனில் பாரு, நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு.
இந்தாங்க சிடி எடுத்துக்கிட்டேன், அதுக்கான காசு.
என்னங்க இது?
அதில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது. நானும் உங்கள் காலேஜ் தான், உங்களை ரொம்ப நாளாகவே பார்த்துட்ருக்கேன். உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு கிடைக்குமா?
இல்லைங்க, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சாரி, இதை எடுத்துகிட்டு போயிடுங்க.
சாரி.
அடடா, நம்ம கண்ணு முன்னாடியே இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறா. நமக்கு தெரியாமல் இன்னும் எத்தனை இருக்கோன்னு தெரியலையே. நம்ம லேட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக யாராச்சும் இவனை உஷார் பண்ணிடுவாங்க. போய் பேசலாம். லீ,
சொல்லு ஜோ.
இன்னைக்கு நைட்டு என் கூட டின்னருக்கு வர முடியுமா?
இல்லைப்பா, நான் இன்னைக்கு வந்து அம்மாவை பார்க்க போகிறேன். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ஸோ அதனால தான் வர சொல்லியிருந்தாங்க. நான் ஊருக்கு போகிறேனே.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
ஆமாப்பா, சாரி.
ஏய் பரவாயில்ல, இதனால என்ன இருக்குது? ஏய், இந்த சிடி தான் தேடிட்டு இருந்தேன். ஹே,
ஏய், நீ தானே அன்னைக்கு உங்கள் பசங்க ரூமுக்கு வந்தது? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கு என்ன? முதல்ல அந்த சீடியை கொடு.
நான் எதுக்கு கொடுக்கணும்? நான் தானே ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
கொடு. நீலாம் ஒரு ஜென்டில்மேனா நீ?
நான் ஜென்டில்மேன் தான்ப்பா. இந்தா சீடி வச்சுக்கோ.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீயே வச்சுக்கோ.
சரி சரி வச்சுக்கோ. நான் சும்மா தான் உன்னை டீஸ் பண்ணேன். என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, நீயே வச்சுக்கோ.
என்னது, ஆல்ரெடி ஒன்று வச்சிருக்கியா? உனக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு போலையே.
ஆமாம், எனக்கு மியூசிக்கில் பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால தான் நான் மியூசிக் கிளப்பில் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா, எனக்கும் மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். ஆமாம், உன்னோட பேர் என்ன?
என்னோட பேர் ஜின்.
ஓஹோ,
நான் கொஞ்சம் சாங்ஸ்லாம் சொல்கிறேன், அதை கேட்டு பாரு, செம்மையாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே, கேட்குறேன். ஆ சரி, ஆ ஆ ஓகே வச்சிட்றேன். ஏய் ஜோ, விடுடி, நீ ரொம்ப மூட் அவுட்டில் இருக்கேன்னு தெரியுது. ஆமாம் ஜோ, பார்த்தல்ல லீக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. நான் சொல்கிறது கேளு, உன்னை பிடிச்சிருக்குன்னு பட்டுன்னு சொல்லிடு. எனக்கு என்னமோ அவனுக்கு என்ன பிடிக்கும்னு தோணல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆமாம், நீ ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தியே, யார்கிட்ட பேசின? என்னோட அம்மா அப்பா தான் இன்றைக்கி ஊருக்கு போகிறதுக்கு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இன்றைக்கி உன்னோட பர்த்டே இல்லை, நான் எப்படி உன்னை தனியாக விட்டுட்டு போகிறது? அதனால தான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஏய் லூசா நீயே, முன்னாடியே சொல்ல மாட்டியா? பரவாயில்ல, நான் தனியாக இருந்துப்பேன். நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ. பாவம் அம்மா அப்பா உனக்காக வெயிட் பண்ணுவாங்க, கிளம்பு போ. இல்லை ஜோ, வேணாம். ஏய் நான் தான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புன்னு சொல்கிறேன்ல, போ. சரி ஜோ, நீ பார்த்துரு, நான் போயிட்டு வந்துடுறேன். சரிடி. என்ன ஒரே வீட்டு ஞாபகமாக இருக்குது. அம்மாட்ட வேற சண்டை போட்டுட்டு வந்துட்டோம். என்ன பண்ணுறது? வீட்டுக்காச்சும் ஃபோன் பண்ணலாமா? வேணாம் வேணாம், அப்புறமா பேசிக்கலாம். ஏய் சிவா இருக்கான்ல, இப்போதான் ஞாபகம் வருது. சரி அவன்கிட்டயாச்சும் கேட்டு பார்ப்போம், சும்மா தான் இருப்பான். ஹே சிவா,
என்ன ஜோ, என்ன விஷயம்?
இன்னைக்கு என் கூட டின்னருக்கு வரியா?
என்ன அதிசயமா இருக்கு? இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் வச்சிருக்கியா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் பே பண்ண போகிறேன், வரியா?
ஐயோ, எனக்கு இப்போதான் ரொம்ப டவுட்டா அதிகமா இருக்கு. நீ சும்மாலாம் என்னை கூப்பிட மாட்டியே, இதுல வேற நீ பே பண்றேன்னு சொல்ற.
யாருமே இல்லைன்னு தான் உன்னை கூப்பிட்டேன், இல்லைன்னா உன்னையெல்லாம் யார் கூப்பிடுவா?
அப்பப்போ நீயே போய் தனியா சாப்பிடு, நான் விளையாட போறேன்ப்பா.
டேய் டேய் நில்லுடா. ஏய் சிவா, நான் சும்மா தான் சொன்னேன், வாடா.
போ போ, நான் விளையாடணும்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி க்ளோஸா பேசிக்கிறாங்க?
சரி, இன்னைக்கு நம்ம தனியாக தான் செலிப்ரேட் பண்ணணும் போல, அதான் விதியாட்டிருக்கு. என்ன டோர் பெல் அடிக்குது? யாராக இருக்கும்? சரி போய் பார்க்கலாம்.